வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சியான் Vikram அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் முன்னிட்டு ரெண்டு விஷயங்கள் இன்றைக்கி நடந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து தங்கலான் படத்தினுடைய மேக்கிங் வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சியான் Vikram அவர்களுடைய உழைப்பு எவ்வளோ இருந்திருக்கு, அவர் ஒரே ஒரு துணியை மட்டும் அணிந்து எவ்வளோ வெயிலில் அவர் எவ்வளோ உடலை வருத்தி கஷ்டப்பட்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு அந்த வீடியோ வந்து ஞாபகப்படுத்திச்சு, அவருடைய கஷ்டங்களை புரிய வச்சுது. ஸோ அந்த படம் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக அவருடைய பிறந்த நாளில் நான் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அடுத்ததாக வந்து சியான் Vikram உடைய அறுபத்தி ரெண்டாவது படத்தினுடைய டைட்டில் இன்றைக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஆறு மணிக்கு இந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் வந்து வெளியாச்சு. அதே போல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முதல்ல வந்து டீசர் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு மூணே முக்கால் நிமிஷம் ஓடக்கூடிய இந்த ஒரு டீசரில் ஒரு ஸ்டோரியை வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு த்ரில்லரான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரான ஒரு படங்க இது. சியான் Vikram அவர்கள் ஒரு மளிகை கடையில் இருக்கிறாரு. அங்கே வந்து ஒரு பாட்டி காலு கிலோ உளுந்து போடுப்பான்றாங்க. அவங்க வந்து அந்த பக்கமே திரும்பிட்டு சியான் Vikram அவர்கள் அந்த பக்கமே திரும்பிட்டு எடை போடாமலே உளுந்தை கட்டி கொடுப்பாரு. அந்த பாட்டி கூட வந்து அவங்க பேத்தின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு சின்ன பாப்பா அது அது வந்து எடை போட்டு பார்க்குது. அந்த பாட்டி அப்பயும் சொல்கிறாங்க, அதை ஏன் போட்டு பார்க்குற, அவன் கரெக்டாக தான் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எடை போட்டு பார்க்கும்போது கரெக்டாக இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். ஸோ அந்த சீனை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்ல சொல்லலாம். ஸோ அதற்கப்புறமா வந்து கொஞ்சம் பேர் நிற்பாங்க. அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேர் பேசிட்டு போவாங்க. அந்த கூட்டுரோடாண்ட ஒரு ஐம்பது பேர் அடிபட்டு மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறாங்க. அது வந்து யார் அடிச்சது, முனி அடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு குரூப் வந்து இந்த மளிகை கடையை ஃபாலோ பண்ணி அங்கே நிற்பாங்க. அங்கே நின்றுட்டு ஒருத்தனை மட்டும் போயிட்டு அவனான்னு பார்த்துட்டு வாடான்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. அவன் வந்து பார்த்துட்டு அவன் திரும்ப மாட்றானா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். அங்கே ஒருத்தன் வந்து என்னை எனக்கு உயிர் பிச்சை போட்டிருக்கிறான், அவனை வந்து நான் அவன் உயிரை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அவன் திரும்ப மாட்றானே, பயந்துட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவர் சொல்லிட்டு இருப்பார். அதுக்குள்ளே சியான் Vikram ரொம்ப மாசாக திரும்பி ஒரு லைட் இருக்கும். ஸோ அந்த லைட்டை மூஞ்சிக்கிட்ட காட்டிகிட்டே சொம்ப தெரியுதாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூஞ்சில் லைட் அடிப்பார். ஸோ அவன் அண்ணா இவன் தானே அப்படின்னு சொல்லுவான். ஸோ அந்த டைமில் அவங்க எல்லாருமே இவரை தாக்கிறதுக்கு வருவாங்க. அப்போ வந்து இவர் உள்ளே வச்சிருந்த கன் எடுத்து ஒருத்தன் காதிலே சுட்டுவார். ஏற்கனவே காதில் சுட்டு இன்னொரு காதுலையும் சுட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்துவான். ஸோ அங்கே இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க. எங்கே இருந்தார்ல மளிகை கடையாண்ட தூது பார்க்க வந்தார்ல, ஸோ அவரும் வந்து பயங்கரமாக என்னை விட்டுருண்ணே விட்டுருண்ணேன்னு சொல்லிட்டு ஓடுவார். டே டே இறா இறான்னு சொல்லுவார். அப்பயும் ஓடுவார். ஸோ மிக சிறப்பாக இருந்ததுங்க இந்த ஒரு டைட்டில் டீசர். ஸோ வேறு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் வருது veeradeerasooran அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டைட்டிலே வெறித்தனமாக இருந்தது. அதற்கேற்ற ஒரு டைட்டில் டீசரும் வந்து ரொம்பவே மிக சிறப்பாக இருந்தது. மேக்கிங்காகவும் இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. படம் படத்தினுடைய கலரும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அதே போல் டைட்டிலும் வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் டைட்டில் போஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து Vikram அவர்கள் கண்ணு வச்சுட்டு சுடுற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து தலைக்கீழாகவும் கொடுத்துருந்தாங்க. அந்த தலைக்கீழாக இருக்கிறத திருப்பி பார்த்தா பின்னாடி அம்மன் நிறைய ஆயுதங்களை வச்சு இருக்கும்ல, ஸோ அந்த அம்மன் பின்னாடி தெரிகிற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு நல்லதுக்காக நல்லது பண்ணுற ஒரு சாமி மாதிரி Vikram அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு தெரியுது. அதே போல் பார்ட் டூன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பார்ட் ஒன்று வேறு வருமா இல்லை சித்தா படத்தினுடைய பார்ட் டூவான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.